ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா MAHINDRA NISSAN டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி ஒம்பது மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி பதிமூணாந்தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. அடுத்த வருஷம் மார்ச் பதிமூணாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாதம் பதினொன்றாம் தேதி, அடுத்த வருஷம் மார்ச் பதினொன்றாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு, குவார்ட்டர் டேக்ஸு வாரம் முப்பத்தொன்னாம் தேதியோட முடியுது, மார்ச் முப்பத்தொன்னோட முடியுது. வண்டி நாகர்கோயிலில் பார்க்கலாம். வண்டி மூணாவது ஒன்று கிட்ட இருக்குது, மூணாவது ஒன்றரை கிட்ட வண்டி இருக்குது. வண்டி நாலு டயர் பட்டனு, ரெண்டு ஒரிஜினல் டயர், நாலு பட்டனும் ரெண்டு ஒரிஜினலும், எல்லா டயரும் ஒரு கா கண்டிஷன், அதுக்கு மேலே அந்த கண்டிஷனில் இருக்கும். நாலு பட்டனும் ரெண்டு ஒரிஜினலும். டிஎன் செவன்ட்டி ஃபோர் நம்பர் தான் வண்டி. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் மகேந்திரா நிசானு வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது four lakhs and seventy five thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிட்டு தான். நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. இந்த மகேந்திரா நிசான் டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.